பூமாரி, பூமாரி. என்ன மம்மி, ரெடி ஆயிட்டேன், வந்துட்டு தானே இருந்தேன், ஏன் இப்படி கத்துறீங்க? ஏ அங்க போய் நீ ஸ்வேதாவை ரெடி பண்ணலையாடி? நாலு மணிக்கெல்லாம் அவளை ரெடி பண்ண சொன்னேன், சீக்கிரம் போ, போய் அவளை ரெடி பண்ணு. ஐயோ நாலு மணி ஆகும், இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குமா? என்னை பிடிச்ச கடுப்பேத்தாதீங்க, நான் போயிட்டு தானே இருக்கேன். இப்பதான் நான் ரெடி ஆனேன், அப்புறம் தானே நான் போய் அக்காவை ரெடி பண்ண முடியும். ஷோ போறேன். முதல்ல நீங்களும் டென்ஷன் ஆகி கூட இருக்கிற எல்லாரையும் டென்ஷன் படுத்தாம இருந்தா அதுவே போதும், நானே கரெக்டா ரெடி பண்ணி முடிச்சிருவேன் அக்காவை. ஆமா நீ நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க முதல்ல. சரி சரி, மச மச நிக்காம போடி சீக்கிரம். ஏ நில்லு, வேற ஹேர் ஸ்டைலே உனக்கு தெரியாதா? இதே தான் பண்ணிட்டு இருப்பியா நீ? இல்லம்மா, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, இதுவே நல்லா சிம்பிளா தானே இருக்கு, இதுவே இருக்கட்டும். சரிடி, உனக்கு பிடிச்சிருக்கு அதெல்லாம் ஓகே, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? பொண்ணோட தங்கச்சி மாதிரியா நீ இருக்க. பாக்குறவங்க என்ன நினைச்சா எனக்கு என்ன, நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த நாலு பேர் அந்த நாலு பேர். ஷோ கட்டுப்பேத்தாதீங்க, நானே கிளம்புறேன். இன்னைக்காவது நான் என்னை கடுப்பேத்தாம இருங்க. சரி போ, நீ சொன்னா கேட்கவே மாட்டேன். சஞ்சய்.
என்ன மம்மி, என்னாச்சு?
டேய் பூமாரி மண்டபத்துக்கு போக போறா, அவ கூட சேர்ந்து நீயும் போ, வண்டியில கூட்டிட்டு போயிடு சரியா? போச்சு இவனோடயா. ஹாசினி சஞ்சனா எங்க? அவ ஆல்ரெடி மண்டபத்துக்கு போயிட்டாமா. சுத்தம். இப்ப இவனோட போய் இறங்குனானா கண்டிப்பா அவ என்கிட்ட வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. என்ன பண்ணி இதை தடுக்கிறதுன்னு தெரியலையே.
ஆ சரிம்மா, வா பூமாரி.
ஆ என்ன இவன் ஓகே சொல்லிட்டா? இவனை வச்சு ஏதாவது தடுக்கலாம்னு நினைச்சேனே. ஆம் சரி ஏதாவது தடுப்போம். ஆ அம்மா. என்னடி? பரவாயில்லம்மா, நான் அக்காவோட ஸ்கூட்டி இருக்குல்ல, நான் அதில் போறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கூட தான் வரேன்னு சொல்றாள், ஒழுங்கு மரியாதையா அவனோட போ. இல்ல மம்மி பரவாயில்ல, நான் ஸ்கூட்டிலே போறேனே. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா. சரிம்மா ஓகே, நீ ஸ்கூட்டி எடுத்துட்டே கூட போ. சரி போ, எப்படியாவது போய் சீக்கிரம் ஸ்வேதாவை ரெடி பண்ற வேலையை பாரு.
மா, இப்போ நான் மண்டபத்துக்கு போகணுமா வேணாமா?
டேய் நீ இங்க என்ன என்னத்தை கிழிக்க போற, போ சீக்கிரம்.
நீங்க இங்க நின்று என்ன பண்ண போறீங்க? நீங்க தானே முதல்ல போகணும்.
வார்த்தைக்கு வார்த்தை பேசாத என்கிட்ட. நாங்கள் இங்கே அடுத்து இங்கே வீட்டுக்கு தானே கூட்டிகிட்டு வரணும், அதுக்கெல்லாம் சில பல வேலை பார்க்கணும். நீங்கள் முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து, நாங்கள் அப்போ தான் அந்த வேலையை பார்த்துட்டு வர முடியும். நாங்கள் வந்துடுவோம் சரியா? பூமாரி நீ அக்காவை ரெடி பண்ணிட்டு வாசல்ல எல்லாரையும் வரவேற்கிறதுக்காக நீயும் அஞ்சலியும் யாரோ யாரோ ஒரு ஆள் ரெண்டு பேர் நில்லுங்க சரிங்களா? ஆ சரிக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
இங்க பாரு, இந்த பூமாரி எனக்கும் சஞ்சய்க்கும் நடுவில் வந்துக்கிட்டே தான் இருக்கா. எல்லாத்துலேயும் என் கூட எனக்கும் சஞ்சய்க்கும் நடுவில் வந்துக்கிட்டே இருக்கா. கருமம் கடுப்பா இருக்கு. இந்த பேனரை பார்க்க பார்க்க அப்படியே கோவமா வருது.
லக்ஷனா அக்கா சூப்பரா இருக்கு இந்த ட்ரெஸ் உங்களுக்கு.
ஏவடாவ என்ன எப்போ பார்த்தாலும் இதுங்க ஒன்றா தான் வருங்களா? கருமோ ஐயோ, என்னை டென்ஷன் படுத்துறதுக்குன்னே இந்த பூ மாதிரி பண்ணுறான்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும் வேணும்ட்டே.
என்னடா இது மூஞ்சி டெரரா இருக்கு. லக்ஷனாக்கா எப்பவுமே சிரிச்சுட்டே தானே இருப்பாங்க. இது சஞ்சனாவோ?
ஹலோ, நான் சஞ்சனா.
மூஞ்சி பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு. ஆ சரி சஞ்சனா, சூப்பரா இருக்கு ட்ரெஸ். நீ இப்படி ட்ரெஸ் போட மாட்டியே, நான் அதை லக்ஷனா அக்கான்னு நினைச்சேன்.
அதுதான் என்னைய இப்படி போட சொன்னுச்சு. ம் சஞ்சய், உனக்கு இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குடா.
Thanks Sanjana.
Sanjay, அந்த பேனர் பத்தியா சூப்பரா இருக்கா?
ஆ பார்த்தேன், செம்மையா இருக்கு. ஆனா பெரியவங்க போட்டோலாம் ஒண்ணுமே போடல, நம்ம போட்டோ மட்டும் போட்டு.
இல்ல, பெரியவங்க போட்டோலாம் உள்ள என்ட்ரன்ஸ்ல இருக்கும்டா, இங்க நம்ம போட்டோ மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சோம்.
ஓ சரி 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 சரி, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரி, நான் உள்ள போயிட்டு அக்காவை ரெடி பண்ணிட்டு வெளில வரவேற்பு வேற வைக்கணும். சரி, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
இவளுக்கு நான் ஹெல்ப் பண்ணுமா? என்னால் சத்தியமாக முடியாது.
ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சம் வாசல்ல நின்று வரவேற்கிறீங்களா? நான் வர்ற வரைக்கும் மட்டும் வரவேறுங்க. அப்புறம் நான் வந்ததுக்கு அப்புறம் அஞ்சலியை வர சொல்லிட்டு நான் அவளை அவளோட நின்று வரவேற்றுக்கிறேன். ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
ஐ ஜாலி, சஞ்சயோட நின்று வரவேற்கணுமா? அப்பா ஓகே. ஆ சரி பூமாரி, நீ போய் அக்காவை ரெடி பண்ணு, நான் நானும் சஞ்சய் நின்று வரவேற்கிறோம்.
பாரா முகத்துல எவ்வளவு சிரிப்புன்னு. ஆ சரி சஞ்சனா, ரொம்ப thanks.
ஏ பூமாரி பூமாரி பூமாரி, ஷோ தனியா கோத்து விட்டு போயிட்டாலே.
வா சஞ்சு, போய் நம்ம வரவேற்பு எல்லாரையும் நிறைய பேர் வராங்க பாரு.
ஆ, சரி சஞ்சனா, வா போவோம் போவோம் வா.